என்ன மாமா இது, நம்ம ஊர் கோயில் மாதிரி இருக்கு?
அது இங்க இருக்கிற நம்ம ஊருக்காரங்களாம் சேர்ந்து கட்டின கோயிலுமா. இங்க வேண்டிக்கிட்டா அது நிச்சயமா நடக்கும். சாமி கும்பிட்டுக்க. அம்மா தாயே, நாங்க நினைச்சு வந்த காரியம் நல்லபடியா நடக்க நீ தான் அருள் புரியணும்.
தம்பி, நீ ஒண்ணும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஆஹா ஆஹா,
ஆஹா, என்ன அழகா இருக்கு.
இது என்ன ஊர்? சிங்கப்பூர்.
Singapore Singapore Singapore.
நான் மட்டும் என்னோட மயிலாப்பூர் நாடா சொன்னேன்?
வெளிநாட்டுக்கு வந்தா இதெல்லாம் பாடணும்ல. அங்க பாருங்க, பாருங்காரா இருக்கு.
அட பரதேசி, இந்த சிங்கப்பூரும் ஃபாரின் மாதிரி தான். இங்க ஃபாரின் கார் தான் ஓடும். இதே ஃபாரின் காரை நம்ம ஊர்ல ஒருத்தர் எடுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி வர்றான்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
விற்க முடியாம அலையறான்னு அர்த்தம். வாடா
ஏமா காமாட்சி, அந்த வீட்டை எங்க தேடியும் கண்டுபிடிக்க முடியலையே. அட்ரஸ் வேற தொலைச்சு போட்டோம். இவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போனவங்க இன்னும் வந்து சேரக்கானா. இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அந்த வீடு எனக்கு தெரியும்.
என்னம்மா சொல்ற?
என்னங்க இது, எங்க வீடு எனக்கு தெரியாதா? Please follow me. Taxi taxi ஹந்தி. Boleh pergi Clementi?
Ya boleh. Bag simpan belakang.
Ya, terima kasih. Pergi terus. Mister pergi kiri.
பர்கி
Ya.
என்ன இப்படி பேசுது?
டேய், உடுக்கங்கடா.
பின்னாடி வச்சுட்டேன்.
பின்னாடி வச்சிரு இருந்தா இப்ப நான் ஓட்டிருப்பேன்ல.
அதுதான் டிரைவர் ஓட்டுறாருல.
ஏய், கார் இல்லடா நாயே, நான் பேய சொல்றேன்.
ஓஹோ,
Please turn left.
பேசிடுறேன்.
Sini sini henti. இதான் எங்க வீடு. மாமா மாமா, மாமா எப்படி இருக்க? How are you? என்ன தெரியல மாமா. I'm Mariana. What? மரியானாவா? என்ன வளர்ற?
அம்மா, நாங்க இந்தியாவில இருந்து வர்றோம். சமீபத்துல இறந்து போன மரியானா வீடு தானே?
எஸ். நீங்கெல்லாம் யாரு?
அம்மா கொஞ்சம் உள்ள போய் பேசலாமா?
Yes, come in. இந்த சோஃபா செட் எதுக்கு இங்க போட்டிருக்கீங்க? என் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எங்க போச்சு? என் புக்ஸ் எல்லாம் இங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் புக்ஸ். அட கடவுளே! ஐயா, நீங்களே யாரு? உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
இதுக்கு தான் நீ முன்னால போகாதேன்னு. அம்மா பயப்படாதீங்க, அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மைதானுங்களா?
ஆமா உண்மைதான். இதெல்லாம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சது?
அம்மா, இந்த பொண்ணு தம்பியோட சம்சாரம். இந்த பொண்ணை புடிச்சிருக்கிறது உங்க மகளோட ஆவி. அதனாலதான் இவ்வளவு அடையாளம் எல்லாம் கரெக்டா சொல்லுது. இப்போ ஒத்துக்கிறீங்களா?
எங்களுக்கு போன மாசம் தான் கல்யாணம் ஆச்சு. செத்து போன உங்க மகளுடைய ஆவி என் மனைவியை பிடிச்சிருக்குன்னு எங்களோட முதல்ல அன்னைக்கு தான் எனக்கு தெரியும்.
ஐயோ, இது என்னால நம்பவே முடியல.
ஆரம்பத்துல எங்களுக்கும் அப்படித்தான் நம்ப முடியாம இருந்துச்சு. ஆனா பூசாரி கோடை கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு உண்மையெல்லாம் சொல்லுச்சு. அதுக்கப்புறம் தான் எங்க அப்பா இங்க ஆபத்துல இருக்கிறாருன்னு தெரிய வந்துச்சு. அதனாலதான் நாங்க எல்லாரும் உடனே புறப்பட்டு இங்க வந்தோம்.
உங்க அப்பாவா இங்க இருக்காரா? யாருப்பா அது?
இங்கதான் எஸ்டேட்ல வேலை செய்யறாரு. பேர் ராமசாமி.
என்னது, நீ ராமசாமி மகனா?
ஆமாம்மா.
Get out!
அம்மா, நாங்க என்ன தப்பு செஞ்சா எங்களை எதுக்கு வெளியே போய் சொல்றீங்க?
என்ன தப்பா? என் பொண்ணு கொன்னவனோட மகன் நீ, உனக்கு விருது போட சொல்றியா?
அம்மா, உண்மை தெரியாம பேசாதீங்க. நீங்க நினைக்கிற தப்பு. எங்க அப்பா தெய்வம் மாதிரி.
நோ, ஜட்ஜி தீர்ப்பு சொல்லிட்டாரு உங்க அப்பா தூக்கில தொங்கணும்னு.
அம்மா,
நோ மாமா, நோ, you are wrong. என்னை ராமசாமி அங்கிள் கொல்லலமா, அவரு ரொம்ப நல்லவரு. Please mummy, believe me. பாவிங்க, திட்டம் போட்டு உங்க ஃபாதரை குற்றவாளி ஆக்கிட்டாங்க.
இந்த பாருமா, இப்பவாவது தயவு செஞ்சு உண்மையை சொல்லு. என்ன நடந்துச்சு சொல்லுமா, சொல்லுமா.
உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் உங்க அப்பா தான் எஸ்டேட்ல கம்ப்யூட்டர் செக்ஷன்ல எனக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு. எங்க முதலாளி பேரு சந்தோஷ், பெரிய பணக்காரர். அவருக்கு ஒரே ஒரு மகன், பேரு தினேஷ். அமெரிக்கால படிச்சுட்டு திரும்பி வந்தவர். ரொம்ப அழகா இருப்பாரு, ரொம்ப நல்லவர். நாங்க ரெண்டு பேரும் சின்சியரா லவ் பண்ணோம்.
நம்ம தகுதிக்கு இது சரியானு யோசிச்சு பாத்தியா?
நான் தகுதியை பார்க்கலப்பா, அவளோட மனசை தான் பார்த்தேன்.
நல்லா வாழ்றதுக்கு மனசு மட்டும் போதாதுடா, பணம் வேணும். அதுவும் நம்மகிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற ஒரு பொண்ணை மனைவியா ஏத்துக்கிற நீ தயாரா இருக்கலாம். அவளை மருமகளா ஏத்துக்கிற நான் தயாரா இல்ல. என் பார்ட்னருக்கு ஒரே பொண்ணு, அவதான் என் மருமகளா வரணும்னு வாக்கு கொடுத்துட்டேன்.
என்ன கேட்காம நீங்க எப்படி வாக்கு கொடுத்தீங்க?
என்ன கேட்காம நீ? ராமசாமி வா. என்னது?
ஐநூறு ஏக்கர் ரப்பர் எஸ்டேட்டை மலேசியாவுல வாங்க சொன்னீங்களே, அதோட டாக்குமெண்ட்.
யார் பேர்ல பத்திரம் போட்டிருக்கீங்க?
என்னங்க இது, வழக்கம் போல உங்க பையன் பேர்ல தான் முடிச்சிருக்கேன்.
அவன் கேட்காமலேயே அவன் பேர்ல சொத்து சுகமெல்லாம் வாங்கி வைக்கிறேன். அவன் தான் என்ன கேட்காம ஏதோ முடிவெடுக்கிறான்.
அப்பா, நான் கேட்காமலே எனக்கு எல்லாமே நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஆனா நானா விரும்பி கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். பிளீஸ்பா, அந்த பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கப்பா. இல்லைன்னா எனக்காக நீங்க வாங்கி தந்த எல்லாத்தையும் நான் இழக்க வேண்டி வரும். உங்களையும் சேர்த்துதான். சாரிப்பா, என் மேல உசிரியே வச்சிருக்கிற அந்த பொண்ணை நான் ஏமாத்த தயாரா இல்ல.
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. தம்பி சின்ன புள்ள, மனசுக்கு பிடிச்ச பொண்ணோட வாழணுங்கிற ஆசையினால ஏதோ பிடிவாதமா இப்படி சொல்லிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியாதது இல்ல, இருக்கிறது ஒரே புள்ள. இந்த சொத்து சுகத்தை எல்லாம் அது அனுபவிக்கலைன்னா நீங்க என்ன சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்?
ஹலோ மரி, சாரிம்மா லேட் ஆயிடுச்சு. எங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு.
அப்படியா?
ம், இந்த ஹாப்பி டேவை நம்ம மறக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த ரிங்கை நான் உனக்கு பிரசன்ட் பண்றேன்.
போட்டீங்கல்ல, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன். உங்களுக்கு இந்த மாதிரி ரிங் போட எனக்கு வசதி கிடையாது. இப்ப இது என் ரிங், இதையே நான் உங்களுக்கு திருப்பி போட போறேன். எப்போதும் நான் உங்க கைக்குள்ளேயே இருக்கிறதா நினைச்சுக்கோங்க.
உனக்கு ரெண்டு நாள் டைம் தர்றேன். அதுக்குள்ள அந்த பொண்ணு விஷயத்தை முடிச்சிரு. நடக்க போற கொலைய நீ தான் பண்ணேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அதுக்கு தான் உன்னை அங்கிருந்து கூப்பிட்டு.
ஓகே ஓகே, ஜம்பு எல்லா விஷயத்தையும் சொன்னான். ஆனா இன்விடேஷன் அடிச்சு ஊருக்கே தெரிஞ்ச பிற்பாடு அவளையே கொல்லணும்னு சொல்றீங்க?
அதுக்கு காரணம் இருக்குடா. இதுக்கு முன்னாடியே செஞ்சிருந்தா என் மகனே என் மேல சந்தேகப்பட்டிருப்பான். இப்ப சம்மதிக்கிற மாதிரி சம்மதிச்சு காரியத்தை முடிச்சுட்டா என்ன ரெண்டு மூணு மாசத்துக்கு வருத்தப்படுவான். சமாதானம் சொன்னா எல்லாம் சரியா போயிடும். அப்படியே என் பார்ட்னருக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுற மாதிரி இருக்கும். எப்படி நம்ம ஐடியா?
எல்லாம் சரிதான். இதை இங்க உள்ள ஆளுங்களை வச்சு முடிச்சிருக்கலாமே, என்னையே பேங்காக்ல இருந்து வர வச்சீங்க?
காரணமா தான் வேலை முடிஞ்சோன்னா அப்படியே பேங்காக் போயிடு. அடிக்கடி போன் பண்ணாத. அந்த பொண்ணு தெரியுமா? பார்த்தது இல்ல? கொஞ்ச நேரத்துல வருவா, பாத்துட்டு போ. ம்.